Muthalkani நேயர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழை மரங்கள் மா, பலா, வாழையை முக்கனி என்பர் முன்னோர். இவற்றுள் மூன்றாவது கனி வாழைக்கனி. உயிர் சத்துக்கள் நிறைந்த கனி. அந்த கனியை ஈன்ற தாய் வாழை என்ற மருத்துவர். அதன் பூவும் குருத்து இலையும் தீ, வெந்நீர், சூடான எண்ணெய் பட்ட காயங்களுக்கு அருமருந்தாகும். வாழை அடி வாழையை தந்துவிட்டு ஒரே ஒரு குலையை ஒப்படைத்துவிட்டு ஓராண்டில் தன்னை மாய்த்து கொள்ளும் ஒப்பற்ற தியாகி வாழை. வாழைக்கனி சாப்பிடலாம் வாருங்கள். இதோ வாழை மரங்கள். வயல் வெளியில் வாழைத் தோட்டம், சிறு வாய்க்காலில் வான் நீர் ஓட்டம், மயில் தோகை விரித்தார் போன்று காற்றில் மடல் வாழை இலைகள் ஆட்டம், மாலையிலே எழிலே தவழும், பூவில் மரங்கொத்தி புட்கள் அமரும், சோலையிலே தொங்கும் வௌவால் துரத்தி சொகுசுடனே கனியை பருகும், தாமரையின் மொட்டை ஒக்கும், சுரும்பு தாறுகளின் கூம்பை நக்கும், ஆனிரையின் மடுவை போல காய் அத்தனையும் குலையில் சொக்கும், கட்டியவன் கொடுமையாலே கை குழந்தையுடன் நிற்பாள் போலே கட்டவிழ்ந்து குலையை தள்ளி வாழைகள் காட்சி வரும் ஓடையின் மேலே. ஒரு குடும்பம் போலே யாவும் வாழ்ந்து ஒற்றுமையாய் ஆங்கண் மேவும். பெருங்குடும்பம் என்னும் வண்ணம் கன்று பல ஈன்று சில நாள் வாழும். அரசாணை மீறி ஈன்று பெண்டிர் அலங்கோலம் அடைதல் போன்று ஒரு வயதில் அதிகம் பெற்று குலை ஒன்றுடனே போகும் மாண்டு. நன்றி. உங்கள் நாஞ்சில் சே. நடராசன்.